Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே விலாக் தான் பார்க்குறோம். ஃபுல்லாக காலையிலேருந்து என்னென்ன வேலைகள் செய்யுதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதில் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதில் ஒரு மெசேஜ், ஒரு ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன் பாருங்கள். எப்போவுமே எழுந்து காலையில் எழுந்து செய்ய வேண்டியது வாசல் தொடச்சி விட்டுட்டு மாக்கோலம் போட்டு விட்டுட்டேன். வாசல் டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் லாஸ்ட்டில் சொல்கிறேன் பாருங்கள். பூஜை ரூமில் எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு. எடுத்து பழைய பூ எடுத்துகிட்டு புது பூ மாற்றிட்டு திரியெல்லாம் மாற்றிட்டு எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்த இடத்துக்கு இன்றைக்கி எனக்கு போகணுன்னு ஒரு டைம் கிடச்சிது. இந்த நேரம் எனக்கு அது செட் ஆகிருந்தது. ரொம்ப தடங்கலாயிட்டே இருந்தது போகிறதுக்கு. எங்கன்றது இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக பூவெல்லாம் எடுத்து மாற்றியாச்சு. புது பூ வச்சுட்டு நானும் தலை சீவி ரெடி ஆகிட்டு வந்து விளக்கெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டு விட்டுட்டு தீபாராதனை காட்டி முடிச்சிட்டேன். நானும் இன்றைக்கி பசங்களை கிளப்பிட்டு பசங்க கூடவே கையோடு கிளம்பிட்டேன். ஏன்னா டைம் இருக்காதுன்னு சொல்லிட்டு. வீடு ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு நாலஞ்சு மாதமாக தள்ளிக்கிட்டே போகுது. இன்றைக்கி தான் அதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. வாசலெல்லாம் விளக்கு ஏற்றி முடிச்சிட்டேன்.
இன்றைக்கி வந்து வாசல் வந்து மஞ்சள் தேய்ச்ச மாதிரி மாக்கோலம் போடலான்னு பார்த்தேன், அது போட்டேன். ஆனால் எனக்கு அது பிடிக்கல. அதே வெறும் மாக்கோலம் போட்டால் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் செஞ்சு கா வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது சாம்பாரும் அவரைக்காய் பொரியலும் செஞ்சுருந்தோம். பசங்களுக்கு லஞ்சு கட்டி வச்சுட்டேன். ஏன்னா அவங்க கையோடு எடுத்துகிட்டு போயிடுவாங்க இல்லையா, அதனால் கட்டி வச்சுட்டு நானும் கிளம்பிட்டேன். எங்கே போகிறேன்றத இப்போ சொல்கிறேன் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நான் போடுற வீடியோஸ் தான் அப்போல்லாம் உங்களுக்கு வரும். போய் சிறுவாபுரி தான் போயிட்டு வந்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அதோட டீட்டெயில் போடுறேன். பாய்.